இப்பதான் பிரைட் ஆரம்பிக்கிறான்.
இதுக்கு தான் படிங்கடா படிங்கடான்னு அடிச்சுக்கிட்டேன். முட்டா பசங்களா, அருமைக்கிட்ட முண்டங்களா.
கொள்கையை அவங்க தீவிரப்படுத்தும் போது இது எதிர்க்கிற மாதிரி ஒரு நாடகத்தை போட்டுக்கிட்டு இருக்கு. எங்கே இல்லை இந்தி, எங்கே இல்லை? கட்சிக்காரன் ஏறி இந்தி அழிக்க போறேன்னு போயிட்டு இங்கிலீஷ் அழிச்சுக்கிட்டு இருக்கான். கீழே இருக்க இங்கிலீஷை பாருங்க, இருக்கு விளைவில் இல்லை. இந்தி எது இங்கிலீஷ் எதுன்னே தெரியல. ஏதோ ஒன்று நடக்குது. கடைசியாக மொழியில் வந்துருச்சு. இப்போ மறுபடியும் 1935க்கு எங்கள் தாத்தா நடராஜன் செத்த காலத்துக்கு திரும்ப வேண்டியது இருக்கு. நாங்கள் தேவையில்லாத சிக்கலை இந்த ஆட்சியாளர்கள் உருவாக்குறாங்க. மொழி என்பது ஒவ்வொரு குடிமகனின் விருப்பம். அவன் எந்த மொழியும் கற்பான், அவன் விருப்பம் அது. உணவு, உடை, மொழி இதெல்லாம் வந்து அவன் உன் வாழ்விடம் தீர்மானிக்கும். நான் மகாராஷ்டிராவில் வாழ்ந்தேன்னா கற்றுக்க போகிறேன், டெல்லியில் இருந்தேன்னா கற்றுக்க போகிறேன், பஞ்சாப் போனால் கற்றுக்க போகிறேன், இது தேவைன்னா கற்றுக்க போகிறேன். கட்டாயமாக நீ படித்தே ஆகணும். இந்தியாவின் தேசிய மொழி நேஷனல் லாங்குவேஜ்னா அப்போ ஏன் லாங்குவேஜ் என்ன ஆகுறது? அதை ஏற்க முடியாது. அது இவங்க இந்த நாடக கம்பெனி இருக்கிற வரை அது நடக்கும். என்னை மாதிரி ஒருத்தன் ஏறி உட்காந்துட்டா கும்மிடி பூண்டியை தாண்டினா தானே சொல்கிறாங்க, நீங்கள் நுழைஞ்சாலே தமிழ் தெரியணும். எப்படி அது எப்படி இருக்குது? அவன் சொல்கிறத பாருங்களேன். பானிபூரியை டேய் இங்கே வாடா, பானிபூரி விற்க வர்றவன் கற்றுக்கிட்டு வர மாட்டானா? கழிவறை எப்படி போவான்னு போய் போய் நின்னாலே காசை கொடுத்தா திறந்து விட்டுருவான். அது ஹிந்தியில் பேசினா தான் திறப்பானா? ஏன்னா ஹிந்தி படிச்சுட்டு தான் இவ்வளோ நாள் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோமா? இதெல்லாம் ஒரு அடிப்படை இல்லாத ஒரு, அதுவும் பெரிய பெரிய அறிஞர்கள் பேசுகிறது தான் வேடிக்கை இருக்குது. பெரிய பெரிய தலைவர்கள் ஹிந்தி படிக்காமல் நீங்கள் எப்படி தேநீர் கூட குடிக்க முடியாது அப்படின்னு. சரி, ஏதோ அவங்க அதிகாரத்தில் இருக்கிறாங்க, அவங்க திணிக்கிறாங்க. இங்கே அதிகாரத்தில் இருக்கிறாங்க, நடிக்கிறாங்க. நாங்கள் எப்படியாவது எங்கள் மொழியை காப்பாற்ற துடிக்கிறோம். இவ்வளோதான் நடந்துக்கிட்டு இருக்கு. வேற ஏதாவது
சார், மும்மொழி கொள்கை பத்தின புரிதல் வந்து முதல்ல பாஜகவினருக்கே இல்லைன்னு நினைக்கிறீங்களா? என்னன்னா மூன்றாவது மொழி ஆப்ஷனல் அப்படின்னு தான் சொல்றாங்க.
அவங்களுக்கு மொழியை பற்றியே புரிதல் கிடையாது. அப்புறம் மும்மொழி இம்மொழின்னு முதல்ல இந்திங்கிறது எப்போ உருவாச்சு? இந்தியில் வட இந்தியாவில் எல்லாருமே இந்தி தான் பேசுகிறாங்கல்ல. சொல்லுங்கள். கர்நாடகாவில் மகாராஷ்டிராலேருந்து வந்த பேருந்தில் அந்த நடத்துனர் கன்னடத்தில் பேசுகிறேன்னு தானே பஸ்ஸை பேருந்து அடிச்சு நொறுக்குனான். நான் நாகரிகங்கிறதி ஆகப்பெரிய ஜனநாயகவாதினால நொறுக்காமல் இருக்கேன், அவ்வளோதானே. அவன் நொறுக்கிட்டான். மகாராஷ்டிராவில் சட்டசபையில் இந்தியில் உறுதிமொழி எடுக்க முடியுமா?
உங்களுக்கு தெரியுமா, ஒரு பாட்டு வெளியீட்டு விழாவில் அம்மையார் அமிதாப் பச்சனுடைய மனைவி அம்மையார் ஜெயபாதிரி பச்சன் அவங்க வந்து இந்தியில் பேசிட்டாங்கன்ட்டு மகாராஷ்டிராவில் படத்தையே ஓட விடாம பண்ணிட்டாங்க. நீ எப்படி இந்தியில் பேசுவ, மராட்டியத்தில் பேசலேன்னு. சும்மா ஏதாவது இவங்க அதிகாரம் இருக்கிறதுனால அவங்க வந்து பேசிட்டு இருக்கிறாங்க. 500 ஆண்டுகளை கூட தொடாத இந்தியை எல்லாரும் படி படின்னு. இந்த நாடு இந்தியாங்கிற நாடு உருவாகும் போது இந்தி பேசுகிற நாடாக தான் இருந்ததா? அது சொல்லுங்க, வரலாறு அப்படி இருந்ததா? தேவையில்லாத வேலை. நீங்கள் எல்லா நாடுகளையும் பயணிக்கிறீங்க. நாட்டின் பிரதம அமைச்சர் போகிறாரு, குடியரசுத் தலைவர் போகிறாங்க, பெரும் பெரும் தலைவர்லாம் போகிறாங்க. சின்ன சின்ன நாடுகள்லாம் பல மொழிகள் ஆட்சி மொழியாக இருக்குது. சிங்கப்பூரில் தமிழ் ஆட்சி மொழியாக இருக்குது. எங்கள் பிள்ளைகள் அங்கே தமிழ் ஆசிரியராக இருக்காங்க, படிப்பிக்கிறாங்க. டென்மார்க்கில் எங்கள் தாய்மொழி அழிஞ்சு விடக்கூடாது, நாங்கள் இவ்வளவுக்கு ஏதிலிகளாக போயிருக்கோம், அகதிகளாக போயிருக்கோம். உங்கள் தாய்மொழி அழிந்தால் உங்கள் இனம் அழிந்து விடும், உங்கள் பிள்ளைகளுக்கு உங்கள் தாய்மொழியை பயிற்றுவீங்கன்னு 32 பள்ளிக்கூடத்தை தொடங்கி டென்மார்க் அரசு எங்களுக்கு கொடுத்து எங்கள் பிள்ளைகளுக்கு தமிழ் படிப்பிக்கிற ஆசிரியர்களுக்கு அது சம்பளம் கொடுக்குது. இப்போ எது என் நாடுன்னு எனக்கு சந்தேகமாக இருக்குது. இங்கே தமிழ் படிக்க வாய்ப்பே கிடையாது, படித்தா மதிக்கிறதே கிடையாது. தமிழில் பேசிட்டா முட்டிக்கால் போடணும், தண்டம் கட்டணும், அம்மா அப்பா குட்டி வரணும். மூணாவது வகுப்பு குழந்தைக்கு ஹிந்தி தெரியலன்னு வகுப்பை விட்டு வெளியேற்றிருக்காங்க. கேட்டால் ஹிந்தி படிங்கன்னு நாங்கள் ஒன்றும் சொல்லலையே அப்படின்னு. எதையோ படிச்சுக்கிறேன் போ, அப்போ உனக்கு என்ன? ஒரே கேள்விதான், எம்மொழி படிக்கவே வாய்ப்பில்லாத போது அந்த நிலையை உருவாக்கிட்டு மும்மொழின்னு பேசும்போது அந்த மும்மொழியில் அது ஏன் எம்மொழியாக இல்லைங்கிற கேள்வி எங்களுக்கு எழுது. அதுக்கு பதில் சொல்லுங்க. மொழி, எந்த மொழியை கற்கணும், எந்த மொழியை படிக்கணும், எந்த மொழியை நான் தேர்வு செஞ்சுக்கணுங்கிறது எனக்கான சுதந்திரம். அந்த சுதந்திரம் கூட இல்லாத நாடு சுதந்திர நாடா எப்படி இருக்கும்? வேற
சார், இன்னைக்கு காலையில ஒரே நாள்ல 2 மாவட்டங்கள்ல பள்ளிகளில் படிக்கிற சிறுமிகளுக்கு ஆசிரியரே பாலியல் தொல்லை கொடுத்து கைதான சம்பவம் நடந்திருக்குது. அண்மை காலமாகவே வெளியில பாலியல் தொல்லை நடந்து வந்தது போய் இப்ப பள்ளிகளுக்குள்ள அதிகரிச்சுட்டு வந்திருக்கு.
அது எனக்கிட்ட கேட்கக்கூடாது, அப்பாட்ட தான் கேட்கணும். அப்பான்னு வார்த்தையில் போட்டு என்ன இருக்குது சொல்லுங்க. இது வரைக்கும் இந்த மாதிரி செய்திகளை நீங்கள் கேள்விப்பட்டீங்கன்னா ரெண்டு தான் வெளியில் தெரிஞ்சிருக்கு. இந்த நாடெங்கிலும் இந்த மாதிரி கொடுங்கொன்மை நடந்துக்கிட்டே இருக்குது, தொடர்ச்சியாக நடக்குது. பிள்ளைகளை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்ப முடியல, பல்கலைக்கழகங்களுக்கு அனுப்ப முடியல, கல்லூரிக்கு அனுப்ப முடியல, தொடர் வண்டியில் பயணம் பண்ண முடியல, பேருந்தில் முடியல, தானியில் போக முடியல, அதான் ஆட்டோவில் போக முடியல.
ஒரு இது எப்படி ஆயிடுச்சுன்னா ஒரு போதைகளின் நிலமாயிருச்சு. இது ஒரு அறம் சார்ந்த, ஒரு ஒழுக்கம் சார்ந்த நாடாக இருந்த, ஒரு நீதி சார்ந்த நாடாக இருந்த இந்த நிலம் முழுக்க போதைகளின் களமாக நிலமாக மாறிடுச்சு. இது திரவ வழி இல்லை, மாத்திரை வடிவா, அஞ்சல் தலை வடிவில், பல்வேறு வடிவில் இது போதைகள் வந்து அந்த இன்சுவை கட்டியிருக்கிற சாக்லேட், அது மாதிரி பள்ளிக்கூடத்து கல்லூரி வளாகங்களுக்கு முன்னாடி அந்த இதில் என்னுடைய தங்கைகள் தம்பிகள் ஆசிரியராக இருக்கிற பள்ளிக்கூடங்களில் எல்லா பிள்ளைகளையுமே அந்த சாக்லேட்டை பயன்படுத்தி வந்து மயக்கத்திலே உட்கார்ந்துருக்குதுங்க. ஒன்றும் சொல்ல முடியல. பெற்றோர்கள்ட்ட கண்டிச்சா பிள்ளைகளை, என் பிள்ளையை கண்டிக்க நீங்கள் யாருன்னு பெற்றோர்கள் கேட்குற அளவுக்கு இருக்குதா தான் சூழல். இது உண்மையிலே தமிழக முதல்வர் அப்பா வாங்கணும்னா இந்த கொடும் செயல்களெல்லாம் தடுக்கிற அளவிற்கு ஒரு ஆட்சியை செய்யணும். அப்போ தான் உண்மையிலே உளமாற இந்த மக்கள் அப்பான்னு சொல்கிற அந்த உணர்வு வரும். சும்மா பேரில் வச்சுக்கிட்டு இந்த பிராண்டு மாஸ்டர்களை, இந்த பிராண்டிங் பண்ணுறவனை கூட்டி வந்துட்டு இந்த ஆட் ஃபிலிமுக்கு இது ஸ்கிரிப்ட் பண்ணி கொடுப்பான், இந்த இப்படி பண்ணால் அப்படி பண்ணோம். இந்த மாடல் தானே அவர், மாடல் தானே திராவிட மாடலில் அவர் ஒரு மாடல். இந்த பேஸ்ட்டுக்கு ஒரு மாடல் வந்து நடிப்பார், அப்புறம் சோப்புக்கு நடிப்பார், எண்ணெய்க்கு நடிப்பார். அது மாதிரி இவர் ஆட்சிக்கு நடிச்சுக்கிட்டு இருக்கார். திராவிட மாடல் ஆட்சி தான் அப்படின்னு. அதில் இந்த பிராண்டிங்கில் வந்து அப்பா பிராண்டிங் இப்போ கொடுமை இதெல்லாம். நாடெங்கிலும் பள்ளிக்கூடம் திறந்து படிக்க வச்ச எங்கள் தாத்தனையே மக்கள் அப்பான்னு சொல்லலை, காமராஜரையே ஐயான்னு கூப்பிட்டு போயிட்டாங்க. நாடெங்கிலும் கடையை திறந்து குடிக்க வச்சவங்களை அப்பா அப்பான்னு கும்பிட்னா மயக்கத்தில் அப்பா தலை சுத்துது அப்பா அப்படிதான் சொல்ல முடியாது. வேற என்ன சொல்ல முடியாது? சொல்லுங்க.